நீங்க ஆபரேஷனுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் உடனே ஆரம்பிச்சிடுங்க. எந்த காரணத்தை கொண்டும் விஷயம் வெளியே போகக்கூடாது. மீறி வெளியே போச்சு நான் டோனரா மட்டும் இருக்க மாட்டேன், இன்ஸ்பெக்டராகவும் ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும்.
என்ன நீங்கள் முழுசாக நம்பலாம் சார்.
குட். இது சம்பந்தமா ஃபோனில் எதுவும் பேசிக்க வேண்டாம், எதுவாக இருந்தாலும் நேரில் பேசிக்கலாம். நான் கிளம்புறேன்.
இந்தாங்க சார்.
வாங்க.
ம்.
எதுக்கு எங்களை வர சொன்னீங்க?
என்ன சுஷ்மா இப்படி அவசரப்படுற? கொஞ்சம் பொறுமையாரு.
நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும். யார் என்ன சொன்னாலும் நான் என் முடிவை மாத்திக்கிறதா இல்ல.
ஏய்
நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
இல்லை மயில், நீங்க கூப்பிட்டது வரமாட்டேன்னு சொன்னா நான் தான் கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்தேன்.
ஏன் சுஷ்மா, நான் என்ன தப்பு பண்ணேன்?
நீங்க எதுக்கு வர சொன்னீங்கன்னு தெரியும் எனக்கு.
அப்படியா? எங்க சொல்லு பாப்போம், நான் எதுக்கு உங்களை வர சொன்னேன்னு?
வேற எதுக்கு? நான் விக்ரம கல்யாணம் பண்ணிக்க கூடாது. நானே எப்படியாவது முயற்சி பண்ணி மாமாவை காப்பாத்த டோனரை கூட்டிட்டு வரேன்னு சொல்லுவீங்க, அதானே? வேண்டாம் மயில், அந்த நம்பிக்கை போயிடுச்சு. மாமாவை காப்பாத்தணும்னா நான் அந்த விக்ரம கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். வேற வழியே இல்லை. பெருமாளை எதிர்த்து யாரும் கிட்னி கொடுக்க வரவே மாட்டாங்க.
வந்துட்டா உனக்கு ஓகேவா?
அதான் வர மாட்டாங்கன்னு சொல்றல்ல.
வந்துட்டா.
இத்தனை நாளா வராதவங்களா இனிமே வரப்போறாங்க?
வந்துட்டாங்களே.
இங்க பாருங்க மயில், இது எங்க அண்ணனோட உயிர் பிரச்சனை. தயவு செஞ்சு இதுல ரிஸ்க் எடுக்காதீங்க. எனக்கும் சுஷ்மா விக்ரம கல்யாணம் பண்ணிக்கிறதுல உடன்பாடே இல்லை. என்ன பண்றது, எங்க அண்ணன் உயிர் பழைக்கணுமே.
நான் தான் டோனர் கிடைச்சாச்சுன்னு சொல்றேன்ல.
எங்க காட்டுங்க, யாருன்னு நானும் பாக்குறேன். பாத்தீங்களா? உங்களால சொல்ல முடியல, ஏன்னா அப்படி யாரும் இல்லை. தயவு செஞ்சு என் முடிவை மாத்த ட்ரை பண்ணாதீங்க. மாமா விஷயத்துல நான் யாரையும் நம்ப தயாரா இல்லை. இனிமே நான் ஏமாற மாட்டேன்.
நான் உன்னை ஏமாத்தல சுஷ்மா, டோனர் கிடைச்சிட்டாங்கன்னு சொல்றேன்.
சரி கிடைச்சாச்சு, எங்க?
உங்க எதிரில் தான் இருக்காரு, உங்களுக்கு தெரியல?
என்ன மயில் உளறீங்க? எங்க எதிர்லையா? யாரும் இல்லையே.
நாங்களே நொந்து போயிருக்கோம் மயில், தயவு செஞ்சு விளையாடாதீங்க.
ஐயோ, நான் விளையாடல. அப்பாவுக்கு கிட்னி டொனேட் பண்ண போற ஆளு உங்க கண் எதிரில் தான் நிற்கிறாரு. நல்லா பாருங்க, தெரியும். என்ன அப்படி பாக்குறீங்க? அப்பாவுக்கு கிட்னி கொடுக்க போற டோனரே நான் தான். இப்ப நம்புறேன் சுஷ்மா, உங்க மாமாவுக்கு கிட்னி டோனரை கூட்டிட்டு வர போறது பெருமாள் கிடையாது, கொடுக்க போறதே நான் தான்.
ரொம்ப thanks.
நீங்க சொல்றது உண்மையா?
உண்மைதான் மேடம். மேடம், இவரோட பிளட் குரூப், டிசீஸ் எல்லாமே சாருக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது மேடம். கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு இவரும் ரெடியாக இருக்காரு.
எங்க டிபார்ட்மெண்ட்ல ஆர்கன் டொனேட் பண்ண சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. ஆப்ரேஷன் முடிஞ்சு மறுபடியும் டியூட்டியில் ஜாயின் பண்ணா பிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும். நான் வேலைக்கு சேரும்போது நடந்த உடற்பயிற்சி தேர்வு மாதிரி மறுபடியும் நடக்கும். அப்புறம் கல்யாணத்தை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போட வேண்டியிருக்கும்.
இன்னொரு விஷயம் மேடம், கல்யாணத்துக்கு அப்புறம் தாம்பத்திய வாழ்க்கையிலையோ குழந்தை பெற்றுக்கிறதுலையோ எந்த பிரச்சனையும் இருக்காது மேடம்.
சுஷ்மா ப்ளீஸ்.
நீங்க செய்ய போற உதவி ரொம்ப பெருசு மயில். இது சாகுற வரைக்கும் நாங்க மறக்கவே மாட்டோம்.
எல்லாரும் அப்பாவுக்காக கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. சுஷ்மா ஒரு படி மேலே போய் தான் வாழ்க்கையவே பணைய வைக்க முடிவு பண்ணிட்டாங்க. எப்படியோ கடவுள் அருளால என் கிட்னி அப்பாவுக்கு மேட்ச் ஆயிடுச்சு.
உடனே ஆப்ரேஷன் வச்சுக்கலாம் மேடம். ஆனால் ஆப்ரேஷன் நடக்க போகிறது நம்ம ஹாஸ்பிட்டலில் இல்லை.
அங்க என்ன நடந்தாலும் முத்துலட்சுமி ஆளுங்க மூலமா பெருமாளுக்கு தெரிஞ்சிரும். அதனால யாருக்கும் தெரியாம ரகசியமா அப்பாவை வேற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறோம். அங்க வச்சு ஆபரேஷன் பண்ணிக்கலாம்.
என்ன ராஜி, இப்ப சந்தோஷமா? மயில், சுஷ்மா, நீ உன் காதலை தியாகம் பண்ணி உன் மாமாவை காப்பாற்றணும்னு நினைச்ச. ஆனா என்ன நடந்தது பாத்தியா? மயில் தன்னோட வேலையே போனாலும் பரவாயில்லைன்னு உன் மாமாவோட உயிரை காப்பாற்ற போறான்.
என்ன மன்னிச்சிருங்க மயில், எனக்கு அப்ப வேற வழி தெரியல.
அப்பாவுக்கு கிட்னி டொனேட் பண்றதுன்னு நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன்.
டெஸ்டெல்லாம் முடிச்சுட்டு உங்ககிட்ட சொல்லலான் இருந்தேன். அதுக்குள்ள நீ விக்ரம கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்ட. அப்போ டெஸ்ட் ரிசல்ட் வரல, வந்திருந்தா அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
இந்த பாருங்க, நீங்க மயிலை பத்தி கவலைப்படாதீங்க. அவன் மறுபடியும் போலீஸ் ஃபிட்னஸ் எக்ஸாம்ல பாஸ் ஆகி டியூட்டியில ஜாயின் பண்ணிட்டு போறான்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நான் கிட்னி டொனேட் பண்ண போகிற விஷயம் நம்ம 5 பேரை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது, இன்க்ளூடிங் அப்பா. அவருக்கு தெரிஞ்சா பெருமாள்னால எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுவார்.
ஸ்னேகா துவாரகேஷ் கிட்ட சொல்லலாம்ல?
ப்ளீஸ் வேண்டாமே. ஆப்ரேஷன் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் எல்லாருக்கும் விஷயம் தெரியுதானே போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல. ஒவ்வொருத்தருக்கா சொல்ல சொல்ல அந்த நியூஸ் பெருமாளுக்கு போயிடும். அப்புறம் பிரச்சனை தான் பெருசாகும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
சரி மயில், நான் யார்கிட்டயும் சொல்லல. இது பாரு, நீ யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்காத, புரியுதா?
சரிம்மா.
நான் கவிதா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக போறேன். அப்பா வாங்க கூட்டிட்டு வந்துருங்க.
ம் சரிப்பா.
Thanks மயில்.
கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்ல.
Thanks.
Sushma முகத்துல சிரிப்பை பார்த்து எவ்வளோ நாளாச்சு.
ஏண்டி அழற? உங்க அப்பாவை மயில் காப்பாத்திட்டாரு. இனிமே அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. டயாலிசிஸ் பத்திய சாப்பாடெல்லாம் வேண்டாம். எங்க அண்ணனுக்கு ஆயுசு கெட்டிடி, அவருக்கு ஒண்ணுமே ஆகாது. ஸ்னேகா, ஆண்டவன் ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறப்பான்னு சொல்லுவாங்க. உன்னால அண்ணனுக்கு கிட்னி கொடுக்க முடியல, ஆனா மயில் அண்ணனை காப்பாத்திட்டாரு. அப்பா அப்பான்னு வாய் நிறைய கூப்பிடுவாரு. அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு நிரூபிச்சிட்டாரு. உண்மையிலேயே பெத்த மகனா இருந்தா கூட இப்படி செஞ்சிருப்பாங்களான்னு தெரியல. ஸ்னேகா, ஏய்
ஐயோ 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 ஐயோ, போச்சு போச்சு
ஏய் ஸ்னேகா, என்னடி இது? என்ன ஆச்சு? ஏன்டி இப்படி பண்ற?
போச்சு.
சக்கரை, என்ன ஆச்சு இவளுக்கு?
அது
இது பாருங்க, அமைதியா இருக்க சொல்லுங்க. ஸ்னேகா, உங்க அப்பா தான் பொழைச்சுக்கிட்டார்ல, இனிமே அவருக்கு ஒண்ணும் ஆகாதுடி.
ஸ்னேகா.
ஏன் என்கிட்ட சொல்லல? அநியாயமா இப்படி ஆயிடுச்சு.
இப்போ உனக்கு என்னடி ஆச்சு? அவர் தான் பொழைச்சுக்கிட்டாருன்னு சொல்றேன்ல.
அதுக்கு அவ கொடுத்த விலை என்ன தெரியுமா?
துவாரகேஷ், சாரிப்பா, வீட்டுக்கு வந்தப்போ கூட உங்ககிட்ட என்னால சொல்ல முடியல, தப்பா எடுத்துக்காத. ஆனா ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சுப்பா.
ஆப்ரேஷன் மொத்தமாக முடிஞ்சுது, அபார்ஷனும் முடிஞ்சுது.
ஏய், என்னடி நடக்குது? அன்னைக்கு வீட்டுல வந்து இதே தான் சொன்னா, நீயும் எங்கேயோ காணாம போயிட்ட, இப்ப சக்கரை கூட வந்து நிக்கிற.
சும்மா நடிக்காதீங்க. எல்லாரும் சேர்ந்து தூண்டி விட்டதுனால தான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கா.
என்ன சொல்ற துவாரகேஷ், நாங்க தூண்டி விட்டோமா? ஏய் ஸ்னேகா, ஏதாவது பேசுடி, என்னடி பண்ணி தொலைச்ச? இவர் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு.
அவ எப்படி பேசுவா? குட்டி வெளிப்பட்டுருச்சு, நினைச்ச காரியமும் நடக்கல. அதான் திருடனுக்கு தேள் கொட்ட மாதிரி திரு திரு முழிக்கிறா பாருங்க.
தயவு செஞ்சு துவாரகேஷ், என்ன நடந்ததுன்னு சொல்ல. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுடி.
ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்கறாங்களே, சொல்லுடி சொல்லு. புருஷனுக்கு தெரியாம ரகசியமா போய் கருவை கலைச்சிட்டு வந்திருக்கேன்னு சொல்லு.
அடி பாவி, ஏய் என்னடி காரியம் பண்ணிருக்க நீ? என்ன காரியம் பண்ணிருக்க?
ஏய், உன்னை அவ்வளவு நம்புனேனேடி, என் ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டல. என் வரிசை பலி கொடுத்து உங்க அப்பனை காப்பாத்த பார்த்திருக்க. இவர் செஞ்ச பாவம் தான் இவளால கிட்னி கொடுக்க முடியாம போச்சு. இத்தனை நாள கர்ப்பம் இருக்கிற மாதிரி நடிச்சு என்ன மட்டும் இல்ல, என் வீட்டில் இருக்க எல்லாரும் ஏமாத்திருக்கல. சீ! இத்தனை நாள கர்ப்பம் இருக்கிற மாதிரி நடிச்சு என்ன மட்டும் இல்ல, என் வீட்டில் இருக்க எல்லாரும் ஏமாத்திருக்கல. சீ!
உன்னை நினைச்சால அருவருப்பா இருக்கு. இனிமேல் இவன் முகத்திலே நான் முழிக்க மாட்டேன். இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
துவாரகேஷ், துவாரகேஷ், ஏய் போடி, அவர் கால விழுந்து மன்னிப்பு கேளுடி, போடி. எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? சக்கரை, இதெல்லாம் உங்களுக்கு முதல்ல தெரியுமா சக்கரை? என்ன காரியம் பண்ணிட்டடி?
இல்லை மேடம்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன்டி இப்படி பண்ண? அப்படி என்னடி உனக்கு நெஞ்செழுத்தம்? நாங்க தான் டோனரை கொண்டு வரோம்னு சொன்னோம்ல, ஏன்டி இப்படி பண்ண நீ? எதுக்கு நீ இப்படி பண்ண? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன சொல்லுவேன் நான்? உங்க அப்பா கிட்ட நான் என்னடி சொல்லுவேன்? உங்க அப்பா கிட்ட என்ன பதில் சொல்லுவேன்டி நானு? ஐயோ நான் ஐயோ.
ஏய், நீ சொல்றது நிஜம் கிடையாது. தேவையில்லாம இந்த வீட்டுல குழப்பத்தை உண்டு பண்ற. நீ போய் சொல்ற.
நான் எதுக்குங்க போய் சொல்லணும்?
ஓ, நீ போய் சொல்லியா? நான் தெரியாம தான் கேக்குறேன். நீயோ வீட்டுக்குள்ள இருக்க, உனக்கு இந்த தகவலை சொன்னது யாரு? அது யாருங்கிறத நீ சொல்லு. அதை நம்பலாமா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
சொன்னவங்க நம்பிக்கையான ஆள் தான். கொஞ்ச நாளா நானும் ஸ்னேகாவை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அன்னைக்கு கூட அத்தை ஸ்னேகாவோட வயித்தை தொட்டு பார்க்க போனாங்க. அவ அப்படியே பதறி போய் தொட விடாம விலகி போயிட்டா. வேணும்னா அத்தையை கேட்டு பாருங்களேன்.
ஆமா ராஜீவா, கொஞ்ச நாளாவே அவ பேச்சு ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு.
எல்லாரும் சும்மா இருக்கீங்களா? துவாரகேஷ் விசாரிக்க போயிருக்கான். அவன் வந்தா என்னன்னு தெரிஞ்சிட போகுது. அதுக்குள்ள நீங்களே ஆளாளுக்கு ஒரு முடிவுக்கு வராதீங்க.
கரெக்ட் பா.
மாமா, ஸ்னேகா அம்மாவாக போறான்னு தெரிஞ்சதும் சந்தோஷப்பட்ட ஒரே ஆள் நான் தான் மாமா. ஸ்னேகா அவங்க அப்பா கூட ஒண்ணு சேர்ந்தப்ப கூட நான் சந்தோஷப்பட்டது உண்மை. அப்படி இருக்கும்போது நான் ஏன் இந்த விஷயத்துல பொய் சொல்லணும்?
தம்பி,
டேய், என்னடா ஆச்சு?
ஏய் தம்பி, என்னடா ஆச்சு? ஸ்னேகாவை பாத்தியா இல்லையா? அவ என்ன சொன்னா?
டேய் என்னடா பேசுடா, என்ன ஆச்சு?
டேய் சொல்லுடா,
டேய் சொல்லுடா.
அப்பா
டேய் பாரு.
டேய் டேய் துவாரகேஷ், என்னாச்சுன்னு சொல்லுடா.
டேய்
டேய்
டேய் என்ன ஆச்சு சொல்லுடா.
என்னன்னு சொல்லேன்டா.
அப்ப எல்லாம் போச்சுப்பா.
டேய்
நம்ம எல்லாரோட ஆசையிலையும் ஸ்னேகம் மண்ணள்ளி போட்டுட்டாப்பா.
டேய், என்னடா சொல்ற?
அப்போ உமா சொன்னது உண்மையா?
அண்ணி இதை சொன்னப்போ இதெல்லாம் உண்மையா இருக்கக்கூடாதுன்னு கடவுள் வேண்டிட்டு தான் போனேன்.
டேய் ஸ்னேகாவை பாத்தியாடா, என்னடா சொன்னா?
அண்ணி சொன்னதெல்லாம் உண்மைதான்ப்பா.
அத ஸ்னேகாவை ஒத்துக்கிட்டாப்பா. அவங்க அப்பனுக்கு கிட்னி கொடுக்கறதுக்காக நம்ம வீட்டு வாரிசு அடிச்சிட்டாப்பா. பிறக்க போற குழந்தைய பத்தி நான் என்னெல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? எல்லா கனவும் வீணா போச்சுப்பா, எல்லாம் வீணா போச்சுப்பா.
தலைச்சம் புள்ளைய அழிச்சிட்டாளே, இது நம்ம குடும்பத்துக்கே ஆகாதேடா. நல்ல குடும்பத்துல வாழற பொண்ணு பண்ற காரியமாடா இது? யார் சொல்லி அவ இதை பண்ணிருப்பா? எல்லாம் அந்த ராஜியோட வேலையா இருக்கும். நான் தான் அப்பவே சொன்னேன் இல்லடா, நீதான் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பின. இப்போ நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டா பாத்தியா?
அன்னைக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு போனது கூட பொய்யா இருக்கும். யாருக்கும் தெரியாம அவ எங்கேயோ போயிட்டு அவ கருவை கலைச்சிட்டு வந்திருக்கா.
சும்மா ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்தது பேச வேண்டாம். ஸ்னேகா வரட்டும், கேட்போம்.
இன்னும் என்னென்ன கேட்கணும், என்ன கேட்கணும்? என் முகத்தை பார்த்து நேருக்கு நேரம் அவளே சொன்னானே, அவளுக்கு அவங்க அப்பா உயிர் தான் முக்கியம். நம்ம குடும்பத்தை பத்தி, கட்டின புருஷன் என்னை பத்தி அவளுக்கு அக்கறை கிடையாதுப்பா. கருவில் இருந்த குழந்தைய அழிச்சிட்டாளேப்பா. நாளைக்கு அவங்க அப்பனுக்காக என்ன வேணா செய்வாப்பா, அவ செய்வாப்பா. அவளை நம்பணும் பாருங்க. என்னோட தப்பு தான்ப்பா, ஏன் தப்பு தான்ப்பா.
அப்படின்னா அஞ்சு சாதம் சாப்பிடும் போது கூட அவ வயித்துல புள்ள இல்லாம தான் இருந்தாளா? அப்படின்னா அஞ்சு சாதம் சாப்பிடும் போது கூட அவ வயித்துல புள்ள இல்லாம தான் இருந்தாளா? சோத்துல முழு பூசணிக்காய் வச்சு மறைக்கிறதுன்னு சொல்வாங்களே, அது உண்மையாயிடுச்சு பாத்தீங்களா? என்னமா நடிச்சிட்டு இருந்தா, கழுத்துல ஈர துணி போட்டு இப்படி அறுத்துட்டாளே. என் மகனோட ஆசைய இப்படி குழி தோண்டி புதைச்சிட்டாளே, நல்லா இருப்பாளா அவ? எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒண்ணுமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படி நடிச்சிட்டு இருந்தாளே, என்ன நெஞ்சழுத்தம் பாத்தீங்களா?
கஸ்தூரி பொண்ணு கஸ்தூரி பொண்ணுன்னு சொல்லி அப்படியே அவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடினீங்களே, இப்ப பாத்தீங்களா அவ பண்ண காரியத்தை?
எல்லாரும் அவளை எப்படிலாம் தாங்குனீங்க? அதெல்லாம் ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்துருந்தா இப்படி பண்ணியிருப்பாளாப்பா? அவளுக்கு அவங்க அப்பா முக்கியமாக போயிட்டான். அவருக்கு ஆப்ரேஷன் நடக்கணும்னு நான் எப்படி அலைஞ்சிருப்பேன் தெரியுமா? அந்த நன்றி கொஞ்சமாவது இருந்திருந்தா இப்படி பண்ணியிருப்பாளாப்பா?
கொஞ்சம் அமைதியா இருடா. நடந்தது நடந்து போச்சு. இனிமே நடக்க போறதை பத்தி பேசுவோம்.
இனிமேல் என்னப்பா நடக்கணும்? என்ன நடக்கணும்? கிட்னி கொடுக்க தானே கருவை கலைச்சா. ஆனால் கடைசியில் அவளால் கிட்னி கொடுக்க முடியாமல் போச்சுப்பா.
என்னடா சொல்ற?
அவளுக்கே தெரியாம அந்த மயில் வாகனம் இருந்தாலும் கிட்னி கொடுத்துருக்காரு.
கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணா அந்த பாவம் சும்மா விடுமா?
உன் மாமா எப்படி இருக்கார்?
பா, இனிமேல் அந்த ஆளை பற்றி என்கிட்ட பேசாதீங்கப்பா.
இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்க வேண்டாமா? இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் வந்துருவாள்ல.
வந்துடுவாளா? பா, இனிமேல் இந்த வீட்டில் அவளுக்கு இடமே இல்லைப்பா.
ஆமா.
இந்த நிமிஷத்தோட அவளை நான் தலைமொழிகிட்டேன்ப்பா. அவளுக்கு இந்த வீட்டில் இடம் கொடுத்தீங்க, அப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்ப்பா.
துவாரகேஷ், கோபத்துல நீ என்னென்னமோ பேசாத. நம்ம குடும்பத்துக்காக எத்தனையோ தியாகங்களை செஞ்சவன் நம்ம ஸ்னேகா. அதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது.
டேய், நீ சும்மா இருடா. நீயும் உங்க அப்பாவும் தான் அவளுக்கு இவ்வளவு இடம் கொடுத்து அவளை கெடுத்து வச்சிருக்கீங்க. இந்த விஷயத்துல அவனே முடிவெடுக்கட்டும், நீ தலையிடாத.
அம்மா, எரியிற நெருப்புல எண்ணெய் அள்ளி ஊத்திட்டு இருக்கிற, வாய மூடு. நம்ம வீட்டு பொண்ணுமா ஸ்னேகா, அத மனசுல வச்சுட்டு பேசு.
அம்மா சொல்றது தானே சரி.
இல்லடா தம்பி, நீ
அண்ணே, இந்த விஷயத்தில் யாரும் தலையிடாதீங்க, அவளை நான் பார்த்துக்கிறேன். அப்பா, உங்களுக்கும் தான்ப்பா.
டேய் டேய்.
ஒருவேளை நான் கிட்னி கொடுக்குறேங்கிற விஷயத்த ஸ்னேகா கிட்ட சொல்லியிருந்தா அவங்க அபார்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மயில், அவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அபார்ஷன் பண்ணியிருக்கா. பாவி, ச்சே, கருவை கழிச்சிட்டு கர்ப்பமா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கா. இப்படி ஏமாத்துறதுக்கு எப்படிதான் அவளுக்கு மனசு வந்துச்சோ எனக்கு தெரியல.
அக்கா மாமா மேல உயிரிய வச்சிருக்காங்க. அவங்கள காப்பாத்த அபோர்ஷன் பண்ணாம இருந்தாதான் ஆச்சரியம். ஆனா துவாரகேஷன் கிட்ட சொல்லிட்டு செஞ்சிருக்கலாம். இதனால அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு.
எவ்வளோ பெரிய முடிவை எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணியிருக்கா பாருங்களேன். நம்ம யார்கிட்டயாவது அவ யோசனை கேட்டிருக்கலாம். உணர்ச்சி வசப்பட்டு பண்ணி இப்ப தேவையில்லாம சிக்கல்ல மாட்டிக்கிட்டா.